வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோசீனா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் செய்து பார்க்குறாங்க. மனசுக்கு சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்குங்க. என்ன ஒன்று சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். வாங்க, முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சாம்பல் நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குறுதி இன்னைக்கு உங்களுடைய என்னையோ கொடுத்த வாக்குறுதியை இன்னைக்கு காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை புதுமை புதுமை. ஆமாங்க, எதை செய்தாலும் புதுமையாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி இன்றைய நாள் இருக்கும் உங்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமை இன்னைக்கு அரங்கேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் மூத்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய் தொழிலில் இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சி அடையும். மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக பாருங்கள். மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு புதிய அறிமுகத்தால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பழைய வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்ட உங்களுக்கு இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நாள் இன்னைக்கு இது நல்லா இருக்குங்க.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் தாமதங்கள் தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கடகராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பழைய சிக்கல்கள்லாம் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவலோட அனுகூலமான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. சிம்மராசி, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த சிந்தனையும் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தாமதங்கள்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்காத இடத்துல கூட இன்னைக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விரயங்கள் இன்னைக்கு தவிர்க்கப்படும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக ஒரு ஒருத்தவங்க வருவாங்க. துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்கு உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுக்கும் புதிய பிரச்சனைகள் எல்லாம் மாறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது இருந்த விமர்சனம் எல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை, அதில் தடை ஏதும் இல்லாத பாதையாக இருக்கும். விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில மனக்கட்டுப்பாடு இன்னைக்கு உங்களுக்கு தேவைப்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பேசி ஒரு பிரச்சனையை முடிவு செய்வீங்க இன்னைக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை ஒரு பெரியவரால் கிடைக்கும். அது சில விஷயங்களுக்கு நன்மையை பயக்கும். தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் இன்னைக்கு உண்டு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவும் உறவினருடைய ஆதரவும் இன்னைக்கு ஆதரவு கிடைக்கும் மொத்தத்தில். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு, எச்சரிக்கையா இருங்க. மகர ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சில விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெட்டி செலவு இன்னைக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கலாம். கும்பராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சிடுவீங்க. இருந்தாலும் வெளியூர் பயணத்தை தவிர்க்க முடியாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேறும் வழி தெரியறதோட சில நண்பர்களின் உதவியும் கிடைக்கும் இன்னைக்கு. மீனராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரியாத விஷயம் இன்னைக்கு தெரிய வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோதனைக்கு பின் சாதனையாக மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.